ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி எண்பத்தி ஏழாவது சிறப்பு பதிவு குல தெய்வ வழிபாடு செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை குலதெய்வம் தெரியாதவர்கள் வணங்கும் முறை என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களுடன் அவரது சேனலில் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்களை கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். குலதெய்வங்கள் குறித்து அறிமுக விளக்கமாக மனிதர்கள் குலதெய்வங்கள் ஆவது எவ்வாறு, குலதெய்வங்களின் காக்கும் தன்மை வேறுபடுவது ஏன் என்ற பதிவு இருநூற்றி எண்பத்தி இரண்டில் நல்ல தெய்வ நிலை பெற்ற மனிதர்களே குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வமாக இனத்தை ஊராரை காக்கும் தகுதியை பெற்றார்கள் என்று பார்த்தோம். பழிவாங்கும் நீலி கதை மூலம் யாரை குலதெய்வமாக வணங்கக்கூடாது என்றும் அப்பதிவில் நாம் பார்த்தோம். அடுத்து குலதெய்வ வழிபாட்டில் செய்ய வேண்டியவை எவை, செய்யக்கூடாதவை எவை என்பது குறித்தும் நாம் பார்ப்போம். அனைத்து வீட்டின் சுபகாரியங்கள், கிரகப்பிரவேசம், குழந்தை காது குத்து, மொட்டை வைபவம், திருமண முதல் பத்திரிகை குலதெய்வங்களுக்கு வைத்தல், ஹோமங்கள் யாகங்களில் முதல் பங்கை குலதெய்வத்துக்கு அளித்தல் போன்றவற்றை நம்மில் பலரும் சிறப்பாக கடைபிடித்து வருகின்றனர். ஆண்டொன்றுக்கு முறை குலதெய்வம் கோவிலில் வருடாந்திர சாமி கும்பிடும் நிகழ்வுக்கு பங்காளிகள் பணம் கட்டி ரசீது பெறுவார்கள். அப்போது குலதெய்வ வழிபாடு செய்து வர வேண்டும். நேர்மை, நீதி, நாணயம், தியாகம், தவறுகளை மன்னித்தல் போன்ற பெருங்குணங்கள் குலதெய்வத்திற்கு இருப்பதால் தன்னை வழிபடும் இனத்தவரும் அவ்வாறே இருக்க வேண்டும் என்று விரும்பும். பொய் புரட்டு பேசுபவர்கள், செய்வினை செய்பவர்கள், லஞ்சம் ஊழலில் ஈடுபடுபவர்கள், பிறர் சொத்தை அபகரிப்பவர்கள், குலதெய்வ கோவில் சொத்துக்களை தவறாக நிர்வகிப்பவர்கள் போன்றோருக்கு குலதெய்வ அருள் கிட்டாதது மட்டும் அல்ல, தக்க தண்டனைகளும் தரும் அதிகாரம் குலதெய்வங்களுக்கு வழங்கப்பட்டு உள்ளன. அதேபோல் தான தர்மம் செய்பவர்கள், பிறர் நலம் பேணுபவர்கள், தர்மத்தின் வழி நிற்பவர்களுக்கு குலதெய்வம் முதல் காவலாக இருக்கும். குலதெய்வத்திற்கு நம்மேல் கோபம் ஏற்பட்டால் என்ன மாதிரி நிகழ்வுகள் நிகழும், குலதெய்வ கட்டை உடைக்கும் முறை, இவை யாவற்றையும் பதிவு இருநூற்றி எண்பத்தி இரண்டில் ஏற்கனவே நாம் பார்த்து விட்டோம். இப்போது பலரும் தொலைபேசியில் என்னுடன் தொடர்பு கொண்டு எங்களுக்கு குலதெய்வம் யாரென்று தெரியவில்லை, இதை அம்மனிடம் கேட்டு எங்களுக்கு உதவ முடியுமா என்று கேட்கிறார்கள். அவர்களுக்கு நான் கூறவிருக்கும் பதிலை சற்று விரிவாக விளக்கமாக கூற உள்ளேன். ஆனால் அதற்கு முன் குலதெய்வ வழிபாட்டில் நாம் செய்யும் மாபெரும் தவறு குறித்தும் நாம் பார்க்க வேண்டும். அது கோழி, ஆடு போன்ற வாயில்லா ஜீவன்களின் உயிர் பலிகளை குலதெய்வத்திற்கு முன்பு பலிபீடத்தில் இடுவதுதான். இவ்வாறு பல வாயில்லா ஜீவன்களை கொன்று அதை குலதெய்வம் கேட்கிறது என்று பலியிட்டு தாங்களே உண்பதை பற்றி மகான் அகத்தியர் தனது ஜீவநாடியில் வன்மையாக கண்டிக்கின்றார். இவ்வாறு பலியிட்டு பின்னர் நீங்கள் தானே அதை சாப்பிடுகிறீர்கள், அதற்கும் சேர்த்து குலதெய்வம் தங்களுக்கு தண்டனை அளிக்கும் என்று உறுதிபட கூறுகிறார். ராமலிங்க அடிகளாரும் இவ்வாறு பலியிடுவதை வன்மையாக கண்டிக்கின்றார். அவரது சத்திய சன்மார்க்க சபை வடலூருக்குள் நுழைய புலால் உண்பவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. ஒருமுறை தந்தை பெரியார் அங்கு வந்து கோவிலுக்குள் செல்ல விரும்பினார். அதில் நுழைவாயிலில் எழுதியுள்ள வாசகங்களை பார்த்து அவர் செல்லவில்லை. அதற்கு அவர் கூறிய காரணம், வள்ளலார் உயிரோடு தற்சமயம் இருந்தால் கூட அனுமதி கேட்டு செல்லலாம், ஆனால் அவர் இல்லாத போது அவ்வாறு செய்வது குற்றமாகும் என்பது ஆகும். கொல்லூர் மூகாம்பிகை அன்னை உயிர் பலி கொடுக்கப்பட்டு எட்டாம் நூற்றாண்டில் கோபத்துடன் உக்கிரமாக காட்சி அளித்தார். ஆதிசங்கரர் வந்து ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்து மந்திரங்கள் உச்சாடனங்கள் மூலம் அன்னையை சாந்தப்படுத்தினார். இப்போது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மிருகபலியை தடுக்கும் அரசாங்க சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன்பின் சமயபுரம் மாரியம்மன், மாசாணியம்மன் போன்ற பெரிய கோவில்களில் பூபலி என்று பூசணிக்காயை பலியாக கொடுப்பதையே நிகழ்த்துகிறார்கள். அந்த பூசணிக்காய்க்குள் குங்குமம் தடவப்பட்டு இருக்கும். அதனை உடைத்து பூஜை செய்து பின்னர் அதை கிராம மக்கள் எடுத்து செல்கின்றனர். மேலும் பல குல தெய்வங்கள் எங்களுக்கு உயிர் பலி வேண்டாம் என்றே அருள்வாக்குகளில் கூறி விடுகின்றன. உதாரணமாக சங்கிலி மாடன் என்ற குலதெய்வம், அவருக்கு ஒருவர் விலங்கு பலியிட இல்லாததால் பனங்கிழங்கை பலியாக இட்டார். அதாவது பனங்கிழங்கு புதியதாக இருந்தால் அதற்குள் இரத்தம் போல சாறு இருக்கும். சில வகை பனங்கிழங்குகள் சிவப்பாகவும் இருக்கும். உடனே சங்கிலி மாடன் அருள்வாக்கில் தோன்றி எனக்கு இந்த பலியே போதுமானது என்று கூறினார். மேலும் கருப்பணசாமியும் ஒருவரது அருள்வாக்கில் வந்து எனக்கு உயிர் பலி வேண்டாம், தேங்காயை உடையுங்கள், அது போதுமானது என்று கூறினார். தேங்காயானது ஆணவத்தை உடைப்பது. நமது உடல் என்ற மாயையை அகற்றி உள்ளிருக்கும் தூய்மையான வெண்ணிற ஆத்மா அதை காண்பிப்பது. நாங்கள் எங்கள் ஆத்மாவை இறைவனிடம் சமர்ப்பிக்கிறோம் என்று பணிவுடன் கூறுவது ஆகும். ஆக இப்போது பல இடங்களில் இந்த மாதிரி பலிகளே இடப்பட்டு வந்தாலும் இன்னும் பல கிராமங்களிலும் சிறு நகரங்களிலும் உயிர் பலி கொடுக்கும் வழக்கமானது இருந்து கொண்டேதான் இருக்கிறது. எனது உறவினர் தூத்துக்குடிக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் உள்ளார். அங்கு குலதெய்வத்திற்கு எவ்வாறு பலி கொடுப்பார்கள் என்றால், ஒரு ஆட்டின் கழுத்தில் உயிரோடு இருக்கும்போதே துளையிட்டு விடுவார்கள். அப்போது இரத்தமானது பீறிட்டு அடிக்கும். அந்த ஆடு வேதனை தாங்காமல் மா என்று அலறும். அந்த இரத்தத்தை பிடித்து இரத்த பொரியல் செய்து சாப்பிடுவார்கள். பார்க்கவே கொடூரமாக இருக்கும் என்று கூறினார். இந்த மாதிரியான கொடூரமான கொலைகள் செய்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த குலதெய்வங்களே தண்டனைகள் வழங்கும். அதற்கான அதிகாரம் அவைகளுக்கு உண்டு என்று நான் இங்கு கூற கடமைப்பட்டு உள்ளேன். இந்த முறையை எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மகான், அவர் புலையனாக பிறந்தாலும் தன் இனத்தவரிடம் இது தவறு என்று கூறி திருத்த முயற்சித்தார். அப்போது அந்த ஊர் மக்கள் எல்லாம், நீ என்ன இவ்வாறு கூறுகிறாய், இது வழி வழியாக இருக்கும் பழக்கம் அல்லவா என்று கூறினார்கள். அவர் அதற்கு வழி வழியாக இருந்த பழக்கம் என்றாலும் அது தவறானதே. இந்த பழக்கத்தை நிச்சயமாக மாற்ற வேண்டும். உயிர்கள் அனைத்தும் கடவுளுக்கு சொந்தமானவை. அவற்றை பலியிடுவது கடவுளின் கோபத்துக்கு தான் ஆளாக்க வைக்குமே அன்றி வேறு எந்த நன்மையும் தராது. நீங்கள் இவ்வாறு வழிபடுவதை விட்டு நான் கொடுக்கும் திருநீரை அணிந்து உலகத்திற்கே நாயகனாக விளங்குகின்ற சிவபெருமானை வழிபடுங்கள். சைவ சித்தாந்தமே நமக்கு உகந்தது ஆகும் என்று பலவாறு அறிவுரைகள் கூறினார். அதை கேட்டு அவரை அக்கால மக்கள் பைத்தியக்காரன் என்றுதான் பலவாறாக தூற்றி வந்தார்கள். அவர் வேறு யாரும் அல்லர், நந்தன் என்று அழைக்கப்பட்ட நந்தனார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக சிறப்பு பெற்ற அவரே அவர். அவர் புலையனாக இருந்து அந்தணராக உயர்ந்த கதையை நாம் கேட்டாலே நாம் விலங்குகளுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்ற உண்மை மட்டுமல்ல, அந்தணர் என்பவர் யார் என்ற உண்மையும் புரியும். திருக்குறளிலேயே அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை செய்தொழுகலான் என்று வரும். அதாவது அந்தணர் என்று கூறப்படுபவர்கள் அனைத்து உயிர்களுக்கும் தீங்கு செய்யாதவர்கள், நல்லனவே செய்பவர்கள் என்பது அதன் பொருளாகும். மேலும் மற்றொரு திருக்குறளும் அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது என்று கூறுகிறது. அதாவது இறைவனே ஒரு அந்தணர்தான். அவர் அறத்தின் வழி நிற்பவர். அவரது தாளை சேராதவர்களுக்கு பிறவி பெருங்கடலை நீக்குவது அரியது என்று கூறுகிறார். மேலும் ராமலிங்க அடிகளார் அவர் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டருள வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே எந்தை என் ஈசன் புகழை எடுத்து எம்ப வேண்டும், தப்பேதும் நான் செய்யினும் நீ பொறுத்தருள வேண்டும், இறைவா உன்னை பிரியாத வரமும் வேண்டுவனே என்று கேட்கிறார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறினார் அல்லவா அவர். அனைத்து உயிர்களுக்கும் அன்பு செய்வது ஒன்றுதான் நமக்கு வேண்டிய செயல் ஆகும். அவ்வாறு செய்தோம் என்றாலே அனைத்து உயிர்கள் மீதும் நமக்கு கருணை வந்துவிடும். விலங்குகளை வெட்டி கொல்வது எவ்வளவு தீமையான செயல் என்பது நமக்கு புரியும். குலதெய்வங்கள் அனைத்துமே சில வரைமுறைகள் கட்டுப்பாட்டிற்குள்தான் செயலாற்ற இயலும். உதாரணமாக கருப்பண்ணசாமி என்ற குலதெய்வமானவர் சாஸ்தாவுக்கு, அதாவது ஐயப்பனுக்கு கட்டுப்பட்டு செயலாற்றுபவர். அவரிடம் கட்டளைகளை கேட்ட பின்னரே நமக்கு உதவுவார். அதேபோல் சீலைக்காரி அம்மன் என்று பல்வேறு அம்மன் பெயர்களில் இருக்கும் சிறு தெய்வங்களுமே ஆதிபராசக்தியிடம் உத்தரவு பெற்றே இயங்குகின்றன. அவைகளுக்கென்று தனித்துவமான சக்தி கிடையாது. அனைத்தும் ஆதிசக்தியால் அருளப்பெற்றவையே ஆகும்.
ஆக இந்த நந்தனார் சிறுவயது முதல் இவ்வாறு சின்ன தெய்வங்களிடம் நாட்டம் கொள்ளாது சிவனையே நினைத்து எந்நேரமும் வழிபட்டு வந்தார். அவர் அந்த காலத்தில் வேதியர் என்று சொல்லப்படும் அந்தணர், ஒரு செல்வந்தர், அவரிடம் வேலை பார்த்து வந்தார். அவருக்கு நாற்பது வேலி நிலம் இருந்தது. நாற்பது வேலி, ஒரு வேலி என்பது ஆறிலிருந்து எட்டு ஏக்கர் வரை கூறுகிறார்கள். அவ்வளவு பெரிய இடம். அது மாதிரி நாற்பது வேலி நிலம் உள்ள செல்வந்தர். அவரது வயலுக்கு நாற்று நடுவது, நீர் பாய்ச்சுவது, களை எடுப்பது, உரம் போடுவது என பல்வேறு வேலைகளை அவர் சிறப்பாக செய்து வந்தார். அவர் எந்நேரமும் சிவசிந்தனையிலேயே இருப்பார். அவரது ஊர் சோழ நாட்டில் உள்ள ஆதனூர் என்ற ஊராகும். தற்சமயம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழிக்கு அருகிலுள்ள ஊர் அது. அதற்கு அருகில் திருப்புன்கூர் என்ற ஊரில் சிவன் கோவில் இருந்தது. அங்கு சிவலோகநாதர் சுயம்புலிங்கமாக அருள்பாலித்து கொண்டிருந்தார். அங்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட நந்தனார் தன்னை நாடி வந்த சிலருடன் அங்கு சென்றார். அப்போது அங்கே தீண்டாமை வழக்கில் இருந்தது. அவர்களால் கோவிலுக்குள் சென்று தரிசிக்க இயலாது. ஆகவே வந்தவர்கள் அனைவரும் அவரை பார்த்து பரிகசித்தனர். இந்த மாதிரியான கோவிலுக்கு கூட்டி வந்து இவ்வளவு பெரிய நந்தி மூலவர் சன்னதியை மறைத்து கொண்டிருக்கிறது. இதை தாண்டி எப்படி நாம் இறைவனை பார்க்க முடியும்? அனைத்தும் வீண் என்று கூற அவரும் மனமுருக இறைவனிடம் பிரார்த்தித்து பாடல்கள் பாடினார். அப்போது ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. உள்ளிருந்த சிவலோகநாதர் தனக்கு அருகிலிருந்த ஒரு வாயில் காவலரிடம், அதாவது துவாரபாலகர் என்று சொல்லுவோம் இல்லையா, அவரிடம் நந்தியை சற்றே விலகச் சொல்லுமாறு ஆணை பிறப்பித்து அதை நந்தியிடம் கூறுமாறு கூறினார். அந்த சிலை இப்போதும் சிவனது உத்தரவை செவி சாய்த்து கேட்பது போலவே இருப்பதை பாருங்கள். நந்தியோ வாயிற்காப்போன் தானே என்று அவரது உத்தரவை கேட்டும் கேளாதது போல் இருக்க, பிள்ளாய் விலகி நில், இது என் ஆணை என்று இறைவன் கடுமையாக ஆணையிட, விதிர்விதித்த அந்த மாபெரும் நந்தி உடனே நந்தனாருக்கு வலதுபுறமாக விலகி நின்றது. இன்னும் அச்சத்தால் பற்கள் வெளியே தெரிய அவ்வாறே நின்று கொண்டு உள்ளது. அதன்பின் ஆனந்தமாக இறைவனை தரிசித்த நந்தனார் கோவிலை விட்டு வெளியே வந்தார். அங்கே ஒரு குட்டை இருந்தது.
இந்த குட்டையை குளமாக வெட்டினால் நன்றாக இருக்குமே என்று நினைத்து தன் கையிலிருந்த கடப்பாறை மண்வெட்டியை வைத்து வெட்ட துவங்கினார். அப்போது எம்பெருமான் சிவன் பிள்ளையாரிடம், உன் கணங்களை கூட்டிக் கொண்டு போய் நந்தனாருக்கு உதவு என்று ஆணையிட, பிள்ளையாரும் அங்கே நொடிப்பொழுதில் வந்து சேர்ந்து கணங்கள் உதவியுடன் பெரிய குளமாக அந்த குட்டையை வெட்டி முடித்தார். இப்போதும் அந்த பிள்ளையார் குளம் வெட்டிய பிள்ளையார் என்ற திருநாமத்துடன் அந்த கோவிலில் இன்னும் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். எந்த கோவிலுக்குள் நந்தனாரை அனுமதிக்க மறுத்தார்களோ அந்த கோவிலுக்குள்ளேயே அழகிய நந்தனார் சிலையுடன் கூடிய சன்னதியானது இருக்கிறது. அந்த சிலையை தரிசனம் செய்யுங்கள். அதன்பின் நந்தனாருக்கு சிதம்பரம் வந்து என்னை காண் என்ற சிவனின் அசரீரி உத்தரவு காதில் கேட்டது. அது முதல் எப்போதும் அவர் சிதம்பரம் செல்லும் ஆவலிலேயே இருந்தார். அதற்காக அவரது எஜமானரிடம், அப்பொழுது ஆண்டை என்று கூறுவார்கள் முதலாளி, அவரிடம் சென்று பலவாறு வேண்டுவார். நந்தனார் என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடியது. அதில் செருக்களத்தூர் சாமா என்பவர் அந்தணராகவும் தண்டபாணி தேசிகர் என்பவர் நந்தனாகவும் அருமையாக நடித்து இருப்பார்கள். இவர் தினசரி அவர் முன் சென்று, ஐயனே, எனக்கு சிதம்பரம் சென்று வர ஆவலாக உள்ளது, இன்றொரு நாள் சென்று வர அனுமதி தாருங்கள் என்று வேண்டி நிற்பார். அப்போது அவர், நீ இன்று சென்று வாய்க்கால் வேலையை பார், களை எடு, நீர் பாய்ச்சு என்று பல வயறு கட்டளைகளை பிறப்பித்து அவர் அவ்வாறு செல்ல முடியாதபடி தடுத்து விடுவார். அப்போது அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரிடம் கேட்பார்கள், நீ சிதம்பரம் செல்ல வேண்டும் என்று ஆவலாக இருந்தாயே, போய் பார்த்துவிட்டு வந்து விட்டாயா என்று கேட்பார்கள். உடனே அவர், நாளை போவேன் என்று கூறுவார். திரும்பவும் மறுநாள் அவர் போய் நின்றாலும் அதே மாதிரியான பதிலே வரும். இவ்வாறு நாளை போவேன் நாளை போவேன் என்றதால் அவருக்கு திருநாளை போவார் என்ற பெயரே வந்துவிட்டது. இப்படி இருக்க ஒரு நாள் அவர் மனம் தாழாமல் அந்தணரின் காலடியிலேயே விழுந்தார். தயவுசெய்து அருள் கூர்ந்து என்னை ஒருமுறை அங்கு சென்று சிதம்பரத்தானை எம்பெருமான் நடராஜனை தரிசிக்க அனுமதியுங்கள் என்று கேட்டார். அப்போது அந்தணர், சரியப்பா, நீ போ, இந்த நாற்பது வேலி நிலத்தையும் உழுது நெல் பயிரிட்டு அறுவடை செய்து எடுத்து வைத்துவிட்டு நீ போ என்றார்.
இது ஒரு மனிதனால் செய்யக்கூடிய காரியமா? நந்தனார் உடனே மூர்ச்சித்து விழுந்தார். அப்படியானால் நான் இறைவனை சென்று தரிசிக்கவே முடியாதா என்று கதறினார். ஊன் உறக்கமின்றி புலம்பிக் கொண்டே இருந்தார். தனது மைந்தன் கவலைப்படுவது கண்டு மனப்பொறாத சிவனார் ஒரே இரவில் நாற்பது வேலி நிலத்தையும் பயிரிட்டு அதில் அறுவடை செய்து அறுவடை கதிர்களை கட்டியும் வைத்தார். இந்த அற்புதத்தை கண்டு உலகமே அதிசயித்தது. அப்போது ஓடோடி வந்த முதலாளியானவர் தன்னை மன்னிக்குமாறு நந்தனாரை வேண்டி உடனே சிதம்பரம் சென்று இறையனாரை தரிசித்து வா என்று அனுமதி கொடுத்தார். அப்போது நந்தனாரிடம் தனக்கு ஏதாவது உபதேசிக்குமாறு கேட்டார். நந்தனார் ஒரு அழகான பாடலை பாடினார். அந்த பாடலை என்னவென்று நாம் பார்ப்போம். காமம் அகற்றிய தூயனவன் சிவகாம சுந்தரி நேயனவன் மாமரை ஓதும் செவ்வாயனவன் மணிமன்றம் எனும் ஞான காயனவன் என்று நந்தனாரும் ஞானத்தையே காயம், அதாவது உடலாக கொண்டு காமத்தை அகற்றி கோபம், பற்று, பாசம், அகங்காரத்தை நீக்கும் மாமரைகள் ஓதி வணங்கும் பரம்பொருளை பாடி வணங்கியபடி சிதம்பரத்திற்கு புறப்பட்டார். ஆனால் சிதம்பரம் கோவிலிலும் அவருக்கு பெருத்த ஏமாற்றமே காத்திருந்தது. அவர் தெற்கு வாயிலின் வழியாக உள்ளே செல்ல முயன்றார். ஆனால் அங்கே ஒரு ஜன்னல் மட்டுமே இருந்தது. அதன் வழியாக இறைவனை பார்க்க எண்ணினார். ஆனால் எதுவும் தரிசிக்க இயலவில்லை. அது நந்தனார் ஜன்னல் என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. உடனே அழுதபடி வெளியேவே நின்றார். தீண்டாமை காரணமாக அப்பொழுது கடும் கட்டுப்பாடுகள் சிதம்பரம் போல் பல கோவில்களிலும் இருந்து வந்தன. தனது குழந்தை இவ்வாறு வருந்துவதைக் கண்டு மனம் பொறுக்காத இறைவன் அங்குள்ள தீட்சிதர்கள், அதாவது அங்குள்ள அந்தணர்களை தீட்சிதர்கள் என்று கூறுவார்கள், அவர்களே அங்கு அர்ச்சகர்களாக பணியாற்றி வந்தனர். அவர்களில் சிலரது கனவில் தோன்றி, எனது பரம பக்தன் நந்தனார் வாசலில் நின்று அழுது கொண்டிருக்கிறான், உள்ளே வர வழியறியாது திகைக்கிறான், நீங்கள் சென்று தாரை தப்பட்டை மற்றும் மேளதாளங்களுடன் பூரண கும்ப மரியாதைகளுடன் அவனை உள்ளே அழைத்து வாருங்கள் என்று ஆணையிட்டார். அந்த கனவு கண்ட தீட்சிதர்கள் சிலரை, அங்கு மூவாயிரத்திற்கு மேற்பட்ட அந்தணர்கள் இருந்தார்கள். மூவாயிரம் தீட்சிதர்கள் என்றே அவர்களை கூறுவார்கள். கனவு கண்ட தீட்சிதர்கள் சிவனின் கட்டளைப்படி அவ்வாறே நந்தனாருக்கு மரியாதை செய்து கோவிலுக்கு உட்புறத்தில் அழைத்து வந்தனர். அப்போது அங்குள்ள மற்றைய தீட்சிதர்கள் இதற்கு ஆட்சேபனை தெரிவித்தார்கள். நமது ஆச்சாரம் அனுஷ்டானப்படி இது முற்றிலும் தவறானது. வேதங்களெல்லாம் என்ன கூறியுள்ளன? ஒரு புலையனை இவ்வாறு கோவிலுக்குள் அனுமதிப்பது தவறான செயலாகும் என்று கூறினர். ஒரு அந்தணர் இந்த பிரச்சனைக்கு முடிவு காண ஒரு தீர்வு கூறினார். இவன் சொல்வது உண்மையானால், சிவனின் விருப்பப்படியே இவன் வந்திருக்கிறான் என்பது உண்மையானால், இவன் அக்னி பிரவேசம் செய்யட்டும். அந்த அக்னி பிரட்சையிலிருந்து தேறி மீண்டு வருவானாகில் அப்போது சிவனே இவரை அழைத்துள்ளார் என்று நாம் உணர்ந்து கொள்வோம் என்று கூற மற்றைய அந்தணர்கள் திகைத்து நின்றனர். ஆனால் நந்தனாரோ உடனே சம்மதித்தார். இறைவனின் சித்தம் அதுவானால் இவ்வாறே நான் செய்கிறேன் என்று கூறினார். தான் ஒரு கருவியே, இறைவனே அனைத்தையும் ஆட்டுவிக்கிறார் என்பதை ஞானியாகிய நந்தனார் உணர்ந்தே இருந்தார். பின்னர் அக்னி குண்டமானது மூட்டப்பட்டது. அதனை மூன்று முறை சுற்றிய பின் அவர் அதற்குள் விழுந்தார். பிறகு எப்படி எழுந்து வந்தார் என்பதை சேக்கிழார் தனது பெரிய புராணத்தில் விவரிக்கிறார். அந்த பாடலை கேளுங்கள். புண்ணிய மாமுனிவன் வடிவமாய் மெய்திகழ் வெண்ணூல் விளங்க வேணி முடிக்கொண்டு எழுந்தார். அதாவது முப்புரி நூல் அந்தணர்கள் அணிவார்கள் அல்லவா, அது ஜடாமுடி, ருத்ராட்சம், திருவெண்ணீரு அணிந்து எங்கும் பூமாரி பொழிய வேத கோஷங்கள் முழங்க கோவில் மணி அடிக்க அழகான தோற்றத்தில் நந்தனார் எழுந்து வந்தார் என்று கூறுகிறார். இவ்வாறு அந்தணர் என்பது குலம் அல்ல, அறநெறியில் வாழ்பவர்கள் அனைவருமே அந்தணர்கள்தான் என்பதை சிவபெருமான் மனிதர்களுக்கு உணர்த்தி காட்டினார். ராமலிங்க அடிகளாரும் திருநாளை போவாரை தொழுததால் புகழ்பெற்ற தில்லை என்று கூறியிருக்கிறார். அதாவது திருநாளை போவாரால் தான் சிதம்பரமே சிறப்பு பெற்றது என்பது இப்பாடலின் பொருளாகும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பள்ளி சிறுவனாக இருந்த தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பேராசிரியர் ச. மகாதேவன் என்பவர் அந்த கோவிலில் கையில் கடப்பாறையுடனும் தோளில் மண்வெட்டியுடனும் இருக்கும் நந்தனார் சிலை தெற்கு பிரகார நடராஜர் சிலைக்கு எதிர்ப்புறம் இருந்ததை கண்டிருக்கிறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் நந்தனார் படம் வந்துள்ளது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கல்லூரியில் படிக்கும் சமயம் அங்கு சென்றபோது அந்த சிலையானது காணப்படவில்லை என்று கூறுகிறார். ஆனால் நந்தனாருக்கு திருநாளை போவார் என்ற சன்னதி கோவிலுக்குள் இன்னும் உள்ளது. இவ்வாறு புலையனாக இருந்து சிவ வழிபாட்டில் உறுதியாக நின்ற ஒருவரை அந்தணராக, அதாவது அறநெறிக்கு ஒரு சான்றாக உயர்த்தி காட்டியவர் ஏக இறைவராகிய பரம்பொருளே. அவரை சிவன் என்றும் கூறலாம், விஷ்ணு என்றும் கூறலாம், அல்லா என்றும் கூறலாம், பரமபிதா என்றும் கூறலாம். அனைத்தும் ஏக இறைவனையே குறிக்கிறது. அந்த ஏக இறைவனை நாம் எப்போதும் நினைத்து வணங்கினாலே அதற்குள் தான் அனைத்து குலதெய்வங்களுமே அடங்கும் என்ற உண்மை நமக்கு விளங்கும். அந்த இறைவனை எப்படி வணங்குவது? ஜோதியாகிய அந்த இறைவனை நமது ஆத்ம ஜோதி புருவ மத்தியில் உள்ள ஜோதியுடன் இணைத்து தியானித்தாலே போதும். நமது நந்தனாரின் ஆன்ம ஜோதியும் அவ்வாறேதான் நடராஜ பெருமானின் திருவடிகளை ஜோதியாக சென்று அடைந்தது. இதற்கு மேல் நமக்கு என்ன பாக்கியம் வேண்டும்? சாதாரண குலதெய்வங்களை வணங்கினால் இத்தகைய அற்புதங்கள் அவர் வாழ்வில் நிகழ்ந்திருக்குமா? அவரது அருமை பெருமைகளை குறித்து நாம் அறிந்திருப்போமா? குலதெய்வங்களை வணங்கலாம், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் குலதெய்வம் யார் என்று தெரியாவிட்டால் ஏக இறைவனை வணங்குங்கள், அதுவே சிறந்ததாகும். அவர் செய்த அற்புதமான காரியங்கள் போல் ஏதாவது ஒரு காரியமாவது அந்த சிறு தெய்வங்களால் செய்ய இயலுமா? ஆகவே குலதெய்வம் தெரியாதவர்கள் மிகவும் சந்தோஷமாகவே ஏக இறைவனாகிய பரம்பொருளை வணங்கி எல்லா நற்காரியங்களும் சுபமாக நடக்கப்பெற காணலாம். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.